கத்திருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா சோதனைகள் நமக்கு நன்மை செய்கின்றன ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்டன ஆதி ஆகமம் ஏழு பத்தொன்பது தேவனுடைய வசனத்தில் தண்ணீர்கள் பெரும்பாலும் உபத்திரவங்களையும் பாடுகளையும் குறிக்கின்றன சங்கீதக்காரன் தேவனே என்னை இரட்சியும் வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது என்று ஜெபிக்கிறான் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஒன்று உயர்ந்த மலைகள் அதாவது அடிக்கடி தன் அருவறுப்பான தலையை உயர்த்தும் நம் பெருமையான சுவாபம் மூடப்பட்டு நசுக்கப்பட்டு போகும்படியாக நம் ஜீவியத்தில் சோதனைகள் அதிகமாய் பெருகும்படி தேவன் அனுமதிக்கிறார் இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் சந்தித்த சோதனைகள் அவர்களை தாழ்மை உள்ளவர்களாக்கும் நோக்குடையவையாயிருந்தன உபா உப உபாகமம் எட்டு ரெண்டு பூமி முழுவதும் மூடப்பட்டு ஆகாயம் அல்லது வானம் மட்டுமே காணப்படத்தக்கதாக ஜலம் அதிகமாய் பெருகினது அருமையான தேவ கிறிஸ்துவும் பரலோக ஸ்வாபமும் மட்டுமே உனக்குள் காணப்படத்தக்கதாக உன் பூமிக்குரிய ஸ்வாபத்தை அதனுடைய எல்லா மாயைகளுடனும் மூடி போடும் நோக்க நோக்குடனேயே பாடுகள் உனக்கு அனுமதிக்கப்படுகின்றன ஜலம் பெருகிய போது மாம்சமான யாவும் ஆண்டன ஆதி ஆகமம் ஏழு இருபத்தி ஒன்று மாம்சமான யாவற்றையும் அழிப்பதே ஜரள ஜல பிரளயத்தின் நோக்கமாகும் நாம் கடந்து செல்கிற உப உபதிரவங்கள் நம்முடைய மாம்சீகமான பரிசுத்தமாக்கப்படாத ஸ்வாபங்களை நாம் களைந்து போடும்படியாக நமக்கு உதவி செய்கின்றன இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள் ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாமிசத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான் ஒன்று பேதுரு நான்கு ஒன்று ரெண்டு எனவே அருமையான தேவ தேவனுடைய பூரண சித்தத்தில் சித்தத்திற்குட்பட்ட சோதனைகளை நீ மனமுவந்து வரவேற்பாயாக அவை தேவன் உன்மேல் கொண்டிருக்கும் அன்பான நிச்சயமான அடையாளங்களையே ஆக்கும் ஆமேன்